கர்த்தரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பதிவை பார்க்கிற கத்தோலிக்கர்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா விசேஷமா கத்தோலிக்கர்களுக்கு. ஏன்னு கேட்டால் நேற்றுலேருந்து எங்கே பார்த்தாலும் ஒரே யூடியூப்ல லைவு என்ன அப்படின்னா, மாதா கோயில் கொடியேற்றம் ஆரம்பம், அனைவரும் வருக ஆசீர் பெறுக அப்படிங்கிற தலைப்போட லைவ் வீடியோ போய்கிட்டு இருக்கு. என்னையா அப்படின்னு பார்த்தா இந்த velankanni கோயிலெல்லாம் நேற்று கொடியேற்றம் ஆரம்பமாச்சு. வீடியோவில் பார்த்தா ஆயிரக்கணக்கான ஜனங்கள், ஏன் விசேஷமாக உலகம் எங்கும் இருந்து வந்திருப்பாங்க போல இருக்கு, வந்து அங்கே கூடியிருக்கிறாங்க. என்னையா அப்படின்னா இவங்க வந்து பத்து நாள் திருவிழா கொண்டாட போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி திருவிழா பத்து நாள் கொண்டாடினாங்கன்னா என்னையா செய்வாங்க அப்படின்னா பத்து நாளாக துவா செய்வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதாவது பிரார்த்தனை, வேண்டுதல், விண்ணப்பங்கள் செய்வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் பத்து நாள் துவா செய்வாங்களாம், பரவாயில்லையே, யாருக்காகயா செய்வாங்க அப்படின்னா நான் உலக மக்களுக்காக, ரட்சிப்புக்காக, தன்னுடைய சொந்த பிரச்சனைக்காக, ஏழைகளுக்காக அவங்க செய்வாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் கேட்டதும் நாங்கள் அதிசயிச்சு போனோம். அது நல்ல விஷயம் தானே. ஏன்னு கேட்டால் இந்த உலகத்தில் இப்போதைக்கு தேவையானது என்ன அப்படின்னா துவா தான், பிரார்த்தனை தான், வேண்டுதல் விண்ணப்பங்கள் தான் நமக்கு முக்கியம். இந்த நாடு நல பெறணும், வளம் பெறணும் அப்படின்னா நமக்கு துவா ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கும் பொழுது ப எத்தனை நாள் செய்வாங்கன்னா பத்து நாள் செய்வாங்க அப்படின்னு சொன்னாங்க. யாருக்கிட்ட செய்வாங்க அப்படின்னா தான் அப்போ தான் சொல்கிறாங்க, மாதா அப்படிங்கிற மரியாள் கிட்ட செய்வாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டதுமே எங்களுக்கு ஆச்சரியமாக போச்சு. ஏன்னு கேட்டால் எங்களுக்கெல்லாம் சின்ன வயசுல இருந்தே இந்த கத்தோலிக்கத்தை குறித்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த கத்தோலிக்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு கள்ள உபதேசம், இது வந்து ஒரு கள்ள விசுவாசம், இதை நம்ம ஃபாலோ செய்யக்கூடாது. ஏன்னு கேட்டால் இந்த கத்தோலிக்கர்கள் அவங்க வந்து கடவுள் கொடுத்த முதல் கட்டளையையே அவங்க மீறி சிலை வழிபாடு செய்கிறவங்க, தூதர் வழிபாடு செய்கிறவங்க, அதே நேரத்தில் இந்த மிஷினரிகள், இந்த இரத்த சாட்சிகள் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த புனிதர்கள் அவங்க கிட்ட வேண்டுதல் விண்ணப்பங்கள்லாம் செய்வாங்க. அதனால அவங்க வந்து தவறான ஒரு உபதேசத்துல, தவறான ஒரு வழியில இருக்கிறாங்க. அதனால நீங்க அவங்களுடைய உபதேசத்தையோ அவங்க கோயிலுக்கோ போகக்கூடாது அப்படின்னு எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அப்ப நாங்கெல்லாம் அதெல்லாம் நம்பினோம். கடைசியில பார்த்தா இந்த வீடியோவை திறந்து பார்த்தா ஆயிரக்கணக்கான பேர் வந்து velankanni கோயிலில், அப்புறம் இன்னும் நிறைய நிறைய மாதா கோயில்ல எல்லாம் அவங்க உட்கார்ந்துருக்கிறத பார்த்தா அவங்கெல்லாம் என்ன பைத்தியக்காரங்களா, இல்லை முட்டாள்களா, மூடர்களா, இதெல்லாம் தெரியாமையா வந்து உட்காந்துருக்குறாங்க அப்படின்னு தோணுச்சு. அப்போ இத்தனை பேர் வந்து துவா செய்யறதுக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு நாங்கள் நினைச்சோம். அதே நேரத்தில் நமக்கு என்ன முக்கியம்? நமக்கு வேதாகமம் தான் முக்கியம். வேதாகமத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டியது மிக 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 பிரதானமான ஒன்று. ஒருவேளை இந்த கத்தோலிக்க விசுவாசம் தான் சத்திய விசுவாசம், உண்மை விசுவாசம், யதார்த்தமான விசுவாசம் அப்படின்னா நம்ம அதை தழுவ வேண்டியது, அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது, அதை அங்கீகரிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டால் நம்முடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு சீக்கிரமாக வரப்போறாரு. அப்படி வரும்பொழுது, அவர் வரும்பொழுது நம்ம சரியான உபதேசத்துல, சரியான வழியில அவர் நமக்கு என்ன போதிச்சாரோ, என்ன கற்பனைகளை கட்டளைகளை கொடுத்தாரோ அதை நிறைவேற்றி இந்த உலகத்துல சமாதானமா நிற்க வேண்டியது மிக மிக பிரதானமான ஒரு விஷயம். ஏன்னு கேட்டால் அப்பதான் நமக்கு சுவனபதிக்கு போக முடியும், ஆயிரம் வருட அரசாட்சியில பங்கு கொள்ள முடியும், சொர்க்கத்துக்கு போக முடியும். இல்லை அப்படின்னா இந்த உலகத்துல கைவிடப்பட்டு நம்ம நரகத்துல தள்ளப்பட வேண்டிய ஒரு பரிதாப நிலைமைக்கு நம்ம ஆளாயிருவோம். அதுக்கு நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா நம்ம சரியான சத்திய விசுவாசத்துல உபதேசத்துல இருக்க வேண்டியது பிரதானமான ஒண்ணு. அதனால மிக பிரதானமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கத்தோலிக்கம் அப்படிங்கிறது ஒரு கள்ள உபதேசம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணத்தை ஒரு எச்சரிப்போட நான் இந்த வீடியோவில் சொல்ல போறேன், தயவு செஞ்சு கேளுங்க. ஒருவேளை இந்த வீடியோவை பார்க்குற கத்தோலிக்கர்களோ, கத்தோலிக்க யூடியூபர்களோ அல்லது கத்தோலிக்கத்தை ஆதரிக்கிறவர்களோ தயவு செஞ்சு எங்களுக்கு இந்த கேள்விக்கு பதில், அந்த காரணத்துக்கு பதிலை நீங்கள் தயவு செஞ்சு சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு புண்ணியமாக போகும். ஏன்னு கேட்டால் எங்களுக்கு வந்து இந்த கத்தோலிக்க விசுவாசம் சரியான விசுவாசம் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நாங்கள் வந்து அதை தழுவி கொள்ளுகிறதும் எங்களுக்கு சுவனமதி தான் எங்களுக்கு முக்கியம், சத்தியம்தான் எங்களுக்கு முக்கியம். அதனால இது சரியான உபதேசமா சரியான வழியா அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, இந்த கமெண்ட் அடிச்சிங்க அப்படின்னா எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால இந்த முதல் கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்குறேன், தயவு செஞ்சு கேளுங்க. நாம மாதா அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த மரியாள்கிட்ட ஏன் வேண்டுதல் விண்ணப்பங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம். அதாவது நமக்கு பிதாவாகிய தேவன், சுதனாகிய இயேசு கிறிஸ்து, தூயாவி அப்படிங்கிற திரித்துவ தேவன் நமக்கு உண்டு. இவங்க மூணு பேத்துக்குமே ஒரே விதமான ஆட்ரிபியூட் உண்டு. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு பண்பு எது அப்படின்னா, பிதாவாகிய தேவனால இந்த உலகத்துல எல்லா இடத்துலையும் எல்லா நேரத்திலையும் அவரால் இருக்க முடியும். ஏன்னு கேட்டா அவருக்கு எங்கும் நிறைந்திருக்கிற இந்த பண்பு அவருக்கு உண்டு. அதனால இந்த உலகத்துல எண்ணூறு கோடி பேர் இருக்கிறதா சொல்றாங்க. இந்த எண்ணூறு கோடி பேரும் ஒரு வேளை துவா செஞ்சாங்க, வேண்டுதல் விண்ணப்பங்கள் செஞ்சாங்க அப்படின்னா அதை நம்முடைய பிதாவாகிய தேவனால கேட்க முடியும். தனிப்பட்ட விதத்துல அந்த துவாக்களை கேட்க முடியும், அவங்க செய்கிற ஆராதனைகளை ஏற்றுக்கொள்ள முடியும், அவங்களுக்கு பதில் சொல்ல முடியும், அவங்கள ஆசீர்வதிக்க முடியும். ஏன்னு கேட்டா எல்லா நேரத்திலையும் எல்லா இடத்துலையும் ஒரே நேரத்துல அவங்களால இருக்க முடியும். அதே போலதான் நம்முடைய சுதனாகிய இயேசு கிறிஸ்துவாலையும் அந்த அவருக்கும் அந்த பண்பு உண்டு. அதனால இந்த உலகத்துல எங்கும் அவர் நிறைந்திருக்கிறாரு. எல்லா இடத்துலயும் இருந்து அவரை கூப்பிட்டா அவரால் கேட்க முடியும், அவர் நமக்கு பதிலும் சொல்லுவாரு. அதே போலதான் நம்முடைய பரிசுத்த ஆவியான தூய தூய ஆவியானவரும் அவரும் அப்படித்தான் எங்கும் நிறைந்த பண்பை உடையவர். அவர்கிட்டயே நம்ம வேண்டுதல் விண்ணப்பங்கள் செஞ்சா எண்ணூறு கோடி பேரும் ஒரே நேரத்துல செஞ்சாலும் ஒரே நேரத்துல அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட பேச்சை கேட்க முடியும், அவங்க துவாவை ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனா இந்த OMNIPRESENCE, எங்கும் நிறைந்திருக்கிற பண்பு அப்படிங்கிற இந்த ஆட்ரிபியூட்டு நம்முடைய மாதா அப்படின்னு சொல்லப்படுகிற மரியாள்கிட்ட இல்லை.
அவங்க இப்போ இருக்கிறது எங்கே அப்படின்னா பேரடைஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு இடம். அந்த இடத்துக்கும் இந்த பூமிக்கும் அதிகமான தூரம். அப்போ இந்த பூமியிலிருந்து ஒருத்தன் ஒருத்தன் எண்ணூறு கோடி பேர் வேணால், இந்த உலகத்தில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி கத்தோலிக்கர்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. நூற்றி ஐம்பது கோடி கத்தோலிக்கர்கள் வேணாம், ஒரே ஒரு மனுஷன் இந்த பூமியிலேருந்து அந்த அம்மா கிட்ட வேண்டுதல் செஞ்சாலோ, விண்ணப்பங்கள் செஞ்சாலோ, ஆராதனை செஞ்சாலோ, இல்லை பேர் சொல்லி கூப்பிட்டாலோ பாவம் அவங்களால கேட்க முடியாது, அவங்களால இவனை பார்க்கவும் முடியாது. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு இந்த OMNIPRESENCE அப்படிங்கிற எங்கும் நிறைந்திருக்கிற இந்த ஆட்ரிபியூட், இந்த பண்பு இல்லை. அப்படி ஒருவேளை அவங்களுக்கு இந்த ஆட்ரிபியூட் இருந்தால், இந்த பண்பு இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, நாம் அவங்கள கடவுள் இருக்கிற ஸ்தானத்தில் வைக்க வேண்டியது பிரதானமான ஒன்று. அந்த திரியேக தேவனை தவிர மற்ற யாருக்கிட்டையும் இந்த பண்பு இல்லாததுனால நாம் மற்ற யாருக்கிட்டையும் ஜெபிக்கிறதோ வேண்டுதல் விண்ணப்பங்கள் செய்கிறதோ அது தேவையில்லாத ஒரு வேலை. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கடவுள்கிட்ட நம்ம வேண்டிக் கொள்ளுகிறத விட்டுட்டு வேற யார்கிட்டையாவது துவா செஞ்சோம் அப்படின்னா அது நேராக பிசாசானவன்ட்ட தான் அது போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி எங்கும் நிறைந்த நிறைந்திருக்கிற பண்பு இல்லாத இந்த மாதா அப்படின்னு சொல்லப்படுகிற மரியாள்கிட்ட நாம் ஏன் வேண்டிக் கொள்ளணும், எதுக்காக விண்ணப்பங்கள் செய்யணும் அப்படிங்கிறத வேதாகமத்தின் அடிப்படையிலாவது அல்லது காமன் சென்ஸாவது சிந்திச்சு பார்த்து எனக்கு ஒரு பதிலை சொல்லிட்டீங்க அப்படின்னா எனக்கு இந்த கத்தோலிக்க விசுவாசத்தை நானும் ஏற்றுக்கொள்வதும் அங்கீகரிக்கிறதும் அந்த விசுவாசத்தை நான் மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கும் எனக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அப்படி இந்த ஏழைக்கு ஒரு உதவியை செய்யும்படி உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன்.